காலத்தேவோ நவத்தையா க்ஷீணமாயூ ஜனே ஜனே யமஸ்ய கருணா நாஸ்தி கர்த்தவ்யம் தெய்வமான்மிகம். என்ன சொல்லியிருக்கு? க்ஷணே க்ஷணே சீனமாயு, உன் வயிறு உன்னோட உயர் வந்து உயிர் வந்து எப்போ போகிறதுன்னு சொல்ல முடியாதாம். எந்த க்ஷண நேரத்தில் பிரிஞ்சிடும் உன்னோட உயிர். அதனால யமன் எப்பன்னு பார்த்துட்டு இருக்கான், உனக்கு டைம் குறிக்கிறது உனக்கு தெரியல. நீ லைஃபு சாஸ்வதம்னு நினச்சிட்டு தீயவை செய்யாதே, தீயவையாக நினைக்காத, நல்லது முடிஞ்சால் செய் அப்படின்னு நமக்கு வாழ்க்கையோட தத்துவத்தை வந்து இந்த பாகவதத்தில் ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கா. யமஸ்ய கருணாநாஸ்தி கர்த்தவியம் தெய்வமான்மீகம். சுவாமியை நினச்சிக்கோ, சிவனை நினை, உனக்கு எந்த பயமும் இருக்காதுன்னு சொல்லியிருக்கா. அது அதோட இல்லை, இதை தான் திருமூலரும் சொல்லியிருக்கார். காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடா அப்படின்னு சொல்லியிருக்கார். அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவளோட லைனில் மனுஷாளுக்கு புகட்டின்னு தான் வரா. அப்படிங்கிறதுனால லைஃபுங்கிறது is short, don't make it too short அப்படின்னு சொல்லுவாள். அதனால எல்லாரும் கூடியமான வரைக்கும் இது இது சொல்லக்கூடாது. மாணிக்க வாசகரே திருவாசகத்தில் என்ன சொல்லியிருக்காரு? திருவாசகத்தில் இந்த உடம்பு வந்து உடம்புல நம்ம சாப்பிட்றோமே சாப்பாடு, மலம் சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு நான் கலந்து அன்பாகி கசிந்து உள்வுருகும் நிலந்தன் மேல் வந்து அருளி நீழ்கழல்கள் காட்டி ஞாயிற்கிடையாய் கிடந்த அடியேற்கு தாயர் திறந்த தயான தத்துவனேன்னு சொல்லியிருக்கா. இந்த மலமும் சாப்பிட்ற சாப்பாடு இங்கே நம்ம சாப்பிட்றது சிறுகுடலில் மேலே இருக்குது, கீழே நம்ம சாப்பிட்டதோட கழிவு மலம் கீழே இருக்கான். இப்பேற்பட்ட உடம்பை வச்சுட்டு நீ வெட்டினேன் குத்தினேன்னு ஒருத்தரும் சண்டை போடாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பழி வாங்காதீங்க. நான் பெரியவனா நீ பெரியவனா, நீ வசதியா நான் வசதியா, எனக்கு கட்டுப்படலைன்னு சொல்லாதீங்க. எல்லாரும் கட்டுப்பட்டு இருக்கணும்னு மாணிக்கவாசகர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார் திருவாசகத்தில். அதெல்லாம் அவருக்கு மட்டும் இல்லை, உலகத்துக்கே சொன்ன ஒரு தத்துவம். இதெல்லாம் நினச்சிட்டு வாழ்க்கைங்கிறது வந்து மானுஷ வாழ்க்கைங்கிறது சொல்பமான வாழ்க்கை. அதான் சதமாயுக்கணும், சதமாயுப்பவான் நூறு வருஷம் இருக்கணும். சதம்னா நூறு வருஷம் இருக்கணும்னு தான் சொல்லுவார். நூறு வருஷம் இருக்கிறதே இப்போ ஆவரேஜ் இப்போ இருக்கிற உணவு வகைகளால் மாற்றத்தாலே முடியல. எல்லோரும் முடிந்ததை செய்வோம், நாமங்களை சொல்வோம், சிவக்ஷேத்திரங்களுக்கு செல்வோம். பக்திக்கு நம்ம கொஞ்சம் வாழ்க்கையில் தினசரி ஒரு அரை மணி முக்கால் மணிக்கு ஒரு பத்து நிமிஷமாவது டைம் கொடுக்கணும். ஓம் நம சிவாய சிவாய நம. நன்றி. ராமசாமி. குற்றம் குறை இருந்ததுன்னா மன்னிச்சுங்க. Thank you.